இல்லைங்க, எனக்கு இதுக்கு மேலே பதில் சொல்லவே எனக்கு தெரியல. ஆமாம், இத்தோட முறையை முடிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அத்தனை கேள்விகளுக்கும் என்னால் பதில் சொல்ல முடியல.
Taste Daily.
ஒன்றுக்கடிக்க போனால் கூட செத்துருவோங்கிற மனநிலை தான் எங்களுக்கு. அப்படி இருக்கிறப்ப அதை பற்றியெல்லாம் பேசலைங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. யாரை கூட்டிகிட்டு போய் நான் seeman இடத்துல யார் வந்திருந்தாலும் சரி, இங்கே வீரமாக பேசிகிட்டு இருக்க எந்த மனிதராக இருந்தாலும் சரி, அவர்கள் பயந்து அழுது கொண்டு தான் இருந்த வேணும் அப்படின்னு.
பயத்தில் தான் இருந்தார் அவரும்.
ஆமாங்க, தூய தமிழில் பேசினா தான் அவருக்கு வந்து பிடிக்கும். நான் வந்து கொஞ்சம் முரண்பட்டு அப்பப்போ ஆங்கில வார்த்தையை கலப்பேன். அவர் வந்து இதுன்றுவார், இப்படி உங்களை பேச வைக்கிறதே கடவுள் தானே அப்படின்னு. அதுக்கே திட்டிவிட்டாரு. இவர் பாட்டுக்கு சில நேரத்தில் வந்து பிஃபோராகவே வந்து நாங்கள் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரதுக்கு முன்னாலே இருப்பார். இதில் வந்து கிட்டத்தட்ட 2 வார காலங்கள் நான் ரூமில் துப்பாக்கி முனையில் உட்கார வைக்கப்பட்டிருந்தேன். 2010க்கு அப்புறம் தான் இவரே கொஞ்சம் மேடைகளில் அதோட கதைகளை பேசியிருப்பார். அதுவும் கதைகள்லையும் சாப்பிட்ட கதை தான் பேசியிருப்பார். அங்கே உயிர் போன கதைகளை பற்றி பேசியிருக்க மாட்டார். அதை நான் உண்மைன்னு சொல்லி நானும் அதை ஆமோதிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ என்னையை கூப்பிட்டு வச்சு ஒரு நன்றி சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஏன் முடியல அப்படின்னா உங்களோட கில்ட்டி ஃபீல்.
இவர் இவ்வளோ எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறாருன்றதெல்லாம் இதை ஏன் இப்போ வந்து சொல்கிறீங்க? இதை ஏன் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்.
ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பெரியாருக்கு ஆதரவு தெரிவிச்சு இனிமேல் பேசிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு மேடை ஒர்க் அவுட் ஆகாது, எவனும் இது பண்ண மாட்டாங்க, நம்ம இனிமேல் பெரியாரை எதிர்ப்பு தெரிவித்து பேசணும். இன்னைக்கு வந்து திராவிட கட்சிகள் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு தமிழ் தேசியம் சொல்ற கட்சிகளை நீங்க வந்து இன்னும் கொண்டு வந்துடல. முரண்படுறது உங்களுக்கு தெரியுது. உங்களை பின்னணி என்ன? இவ்வளவு நாளா பிஜேபி எங்க உங்களுக்கு தூக்கு பிடிக்கிறதுக்கு வரலையே, எல்லாமே எதிர்ப்பா இருந்துகிட்டு இருந்தாங்களே, இன்னைக்கு அவர்கள் தூக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன? இப்ப தமிழ் தேசியத்தை அப்படின்னு கொள்கைக்குள்ளார பிஜேபியோட கொள்கையை உள்ளார நிறுத்தி நடத்துறாங்க. நடத்தி இதை காலி பண்ணணும். பகுத்தறிவு சார்ந்த மக்கள், அந்த மக்களை காலி பண்ணுங்கிற நோக்கம் தான் இவங்களோட நோக்கம். இதைத்தான் இப்ப செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு விலை போய் கொண்டிருக்கிறார் அண்ணன் seeman. உலக தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து அமெரிக்க பிரசிடென்ட்டா ஆக்குவோம். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா சீரியஸா சொல்றேன், அமெரிக்க பிரசிடென்ட் அண்ணன் seeman வாழ்க, அமெரிக்க பிரசிடென்ட் அண்ணன் seeman வாழ்க. ஏன்னா நம்ம கூட வேலை பார்க்குறவனே செத்து போறாங்கிறப்ப நாம எப்ப சாவோங்கிறது நமக்கு தெரியாது. அந்த சூழலோட வாழ்க்கை தான் அங்க. அதனால இவங்க சொல்கிறது எல்லாமே வந்து தெரியல எதை நோக்கி.
நம்ம அந்த ஆக்சுவலி அந்த 17 நாளை கடந்து இப்போ இந்த விஷயங்கள் நடந்திருக்கு பார்த்து பேசிட்டு இருக்கோம். நம்ம அந்த 17 நாளுக்குள்ள போறேன். seeman அவர்களுட உடனான சந்திப்புகள் அங்க இருந்த சமயங்கள்ல எப்பப்போ உங்களுக்கு நடக்கும்? நீங்க அவர் எப்பப்பெல்லாம் சந்திப்பீங்க? என்னென்ன பேசிட்டு இருந்தீங்க?
அதாவது இல்லைங்க, ஆக்சுவலாக வந்து முதல் வந்த முதல் நாள் எல்லாருமே ஒன்றா தான் இருந்தோம். அந்த டேக்கெல்லாம் வெளியில எல்லாம் எதுவும் போயிடல. ஆமாம், வந்த டே வந்து வந்த டேலேயே ஒரு பம்ப் பிளாஸ்ட் நடந்திருந்தது. ஒரு டிலே போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த டேயில் வந்து அந்த இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டினோனையுமே அல்லு இல்லை. ஆமாம், அவர் வந்த டெய்லியும் நாங்கள் போன டெய்லியும் ஒரு டிலே வந்திருந்தது. இவர் வந்தப்பையும் ஒரு இவர் வந்து படுத்து தூங்கின மறுநாள் ஒரு ஏர் ஷாட் ஒன்று அடித்தாங்க. ஏர் ஷாட்டுன்னா கிட்டத்தட்ட ஒரு, அதாவது பூமியில் வந்து அந்த பாம்பு வந்து இது பிச் ஆகிறதுக்கு முன்னாலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அது வெடிச்சிரும்.
ம்.
வெடிச்சா உங்களுக்கு முட்டிக்காலுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே தரமட்டமாயிரும்.
ம்.
அப்படியே செதில் செதிலாக பிச்சு கிடக்கும். நீங்கள் படுத்துட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. அதில் வந்து என்னென்னா, அதில் கொடுமையான நடந்த சம்பவங்கள்லாம் என்னென்னா, ஒரு அம்மா ஒரு குழந்தைய கூட்டிக்கிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. இவன் ஏர் ஷாட் பண்ணியிருக்காங்க. ஏர் ஷாட் பண்ணதில் வந்து அந்த குழந்தை விழுந்து கிடந்ததுனால அந்த குழந்தை மட்டும் உயிரோடு இருக்குது. அந்த அம்மா வந்து அந்த இந்த பகுதியோட அப்படியே அது செதஞ்சு கிடக்கும்ல, இந்த ரெண்டு இந்த தொடையில கீழே இருக்கிற பகுதி ரெண்டு கால் மட்டும்தான் முழுசாக இருக்குது, மற்ற பகுதியெல்லாம் செதஞ்சு கிடக்குது.
ஆமா, ஆமா.
இதெல்லாம் நாங்கள் கண்கூட பார்த்த விஷயங்கள். அங்கே வந்து என்ன சொல்கிறது, ஆடு மாடுகள்லாம் வந்து எல்லை பகுதியில் போய் மேயுது அப்படின்னா கன்னி வெடியை மிதித்து மாடுகள் செத்து கிடக்கும். இந்த நாங்கள் லொக்கேஷன் பார்க்க போகிறப்ப நாங்கள் பார்க்குற விடயங்கள் வந்து இப்படி ஒவ்வொரு, அதாவது மனுஷன் மட்டும்தான் சாவலை, அங்கே மாடு வரைக்கும் செத்துக்கிட்டு இருக்குங்கிறப்ப இறங்கி சும்மா என்னை வந்து அங்கே வந்து என்ன சொல்கிறது, ஒன்று கடிக்கலாம்னா எல்லாரும் போல ஒன்றா நின்று ஒன்று கடிக்கிறது எனக்கு வராது. ஆரம்பத்துலேருந்து நம்ம கொஞ்சம் சின்ன வயசுலேருந்தே நம்ம ஊசியாக நூலானா நூலு கேட்டுக்கிட்டு போகிறவன் நான். ஆமாம், அது மாதிரி வந்து ரொம்ப கொஞ்சம் தள்ளி போய் ஒன்று கடிக்கிற பழக்கம் தான் நமக்கு இருக்கிறது. அது மாதிரி கொஞ்சம் தள்ளி போய் ஒன்று கடிக்கிறப்ப என்னை கூட்டிகிட்டு போனவர் இருக்கார்ல, அவரு கொஞ்சம் சாமி என்ன அப்படின்னு அவர் வந்து கதையாசை, அங்கே வந்து நாவலிஸ்ட் அவர் தான், அவரோட பைக்கில் தான் நான் ட்ராவல் பண்ணுறது. அவர் கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாரு. கண்ணா அப்படின்னான்னு திட்டி விட்டு என்ன என்ன அப்படின்னு பார்த்தா, எப்படி காலை வச்சு எங்கே எதில் காலை வச்சு எப்படி போனீங்களோ அதே மாதிரியே வாங்க அப்படின்னு. அப்புறமேல் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்கே கன்னி வெடி பகுதின்னு. அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் மாடு செத்துக்கிறதெல்லாம் காட்டுறாரு, பார்த்தீங்களா போயிருக்க வேண்டியது தப்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறப்ப எந்த நேரத்தில் ஒன்று கடிக்க போனால் கூட செத்துருவோங்கிற மனநிலை தான் எங்களுக்கு. அப்படி இருக்கிறப்ப அதை பற்றியெல்லாம் பேசலைங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அதான் அங்க இருக்கும்போது என்னதான் சொல்லுவார் அவரு? ஏன்னா அவரு ஒரு பயணம் பண்ணிட்டு வராரு, நீங்க ஒரு பயணம் போயிட்டு வரீங்க ஷூட்டிங்காக.
அவர் வந்து இல்லைங்க ஆமாம், ஒரு விஷயங்க, நைட் ஆனால் மீட் பண்ணுவோம்,
ம்.
தூக்கம் வராது. ஆமாம், இயக்கத்தில் தண்ணியெல்லாம் அடிக்கிற பழக்கங்கள் யாருக்குமே இல்லைன்னாலும் எங்களுக்காகவே தண்ணி எங்கேயாவது இருந்தாவது யாராவது கொண்டு வந்து இன்னும் கிடையாது. பர்டிகுலர் ஆள்கிட்டலாம் சொல்லி வச்சுருவாங்க. அந்த தண்ணி சப்ளை பண்ணுறதுக்குன்னு ஒரு 2 பேர் இருக்காங்க, அவங்க கொண்டு வந்து கரெக்டாக சார் தண்ணியை சப்ளை பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்.
தண்ணி அடிச்சுட்டு தான் அங்கே படுத்து தூங்குறோம். தண்ணி அடிச்சுட்டு தான் நாங்கள் பேசினது. நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து பயத்தோட வெளிப்பாடுகள் ஜாஸ்தி. அண்ணன் போகிறப்ப நாமளும் ரிட்டர்ன் ஆயிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை தான் எல்லாருக்குள்ளாரையுமே அந்த நம்பிக்கையில தான் இருந்தது. அவரும் அதாவது என்ன சொல்றது, அந்த சூழ்நிலை அவரும் கத்தி கதறி பயந்து என்னதான் வந்து, ஆனால் அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு இது என்னன்னா, மைக்கை கையில் கொடுத்துட்டா அதோட வீரம் வந்து எண்ணிலடங்கா வீரம். ஏன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த இந்திரன் படத்துல துப்பாக்கியை வரிசையா ஒரு துப்பாக்கி ரஜினிகாந்த் வச்சிருப்பார் இல்லையா, அது மாதிரி ஒரே ஒரு மைக்கை அண்ணன் பார்த்தாருன்னா அத்தனை துப்பாக்கியை கையில பிடிச்ச ஒரு ஃபீலிங்குள்ளார அண்ணன் வந்துருவார். அந்த ஸ்பீச்சே வந்து வேற லெவல்ல இருக்கும். அதனால அந்த அந்த ஸ்பீச்செல்லாம் நாங்கள் உட்காந்து பேசுறப்ப இருக்காது. அங்கே என்னன்னா மூஞ்சி இருண்டு போய் மரணத்தோட பிடியில மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு.
பயத்துல தான் இருந்தார் அவரும்.
ஆமாங்க, அதாவது அப்படிதானங்க இருந்தாகணும். அதாவது என்ன சொல்றது, எப்படி நம்ம இங்க சொல்ற மூமெண்ட் எல்லாமே கிடையாதுங்க, அப்படி கிடையாது. அங்க வாழ்வியலே வந்து வேற. அவங்க வந்து அவங்களோட வாழ்வியலே எப்படி இருக்கும்னா, day to day day to day அவங்கள சாவுகளை பார்த்து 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 இந்த வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் இல்லைன்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க சாவோட பயம் வந்து என்ன சொல்றது, பெருசா அவங்களுக்கு இருக்காது. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. இந்தியாவில் எல்லாருமே வயசாகி செத்து தான் பார்த்துருக்கோம். ஏதோ கொரோனா வந்து தான் டப்பு டப்புன்னு கொஞ்சம் நிறைய பேர் சாகடிச்ச ரூட்டை பார்த்துருப்போம். அங்க அப்படி இல்லை. அங்க வந்து என்ன சொல்றது, டெய்லி டெய்லி சத்துட்டு இருக்கிற மனநிலையில இருந்துட்டு இருக்கிறப்ப நமக்கு என்டையர்லி புதுசு. அந்த உலகம் வேற, இந்த உலகம் வேற. ஜஸ்ட் ஒரு 18 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் அந்த வாழ்க்கை வேற, இந்த வாழ்க்கை வேற. அதோட அதுக்கு இதுக்கும் கம்பேரிசன் பண்ணிட்டு நான் பார்த்துட்டு யாரை கூட்டிட்டு போய் நான் சீமான இடத்துல யாரு வந்திருந்தாலும் சரி, இங்க வீரமா பேசிட்டு இருக்க எந்த மனிதராக இருந்தாலும் சரி, அவர்கள் பயந்து அழுது கொண்டுதான் இருந்த வேணும். தன் மரணத்தை குறித்து கண்டிப்பா யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். செத்துட்டா பரவாயில்லைங்க, எனக்கான பயம்லாம்
அந்த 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 பயம்ன்ற ஃபீலிங்ல இருக்கும்போது என்ன வார்த்தைகள் அவர் பகிர்ந்துகிட்டார் உங்ககிட்ட பேசும்போது அங்க?
இல்லை. என்ன சொல்றோம்னா என்ன பண்றது, அதாவது இவங்களாம் இப்படிலாம் போய் செத்துட்டு இருக்காங்க, இதுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும், ஏதாவது இது பண்ணணும், என்ன பண்றது, நம்மளால என்ன பண்ண முடியும், நம்ம இருக்கிற நம்ம சொல்லலாம். ஆமா, இதெல்லாம் முடிவெடுக்க வேண்டியவங்க அரசாங்கங்கள். அந்த நீ வேற வேற டீல்லாம் போயிட்டு இருக்காங்க. அப்புறம் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு காமெடியான விஷயத்துக்கு வடிவேல் என்ன காமெடி பண்ணி சிரிக்க வச்சாரு அப்படின்னு இப்போ புதுசா எந்த காமெடி நான் அந்த வடிவேல, அதாவது சினிமா கதைகள் பேச ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் மறக்கணும் அப்படின்னா, இந்த விஷயங்களை மறக்கணும்னா வேற வேற கதைகளோட விஷயத்துக்கு பேச ஆரம்பிப்போம். அவருக்கு வந்து தூய தமிழ்ல பேசினாதான் அவருக்கு வந்து பிடிக்கும். நான் வந்து கொஞ்சம் முரண்பட்டு அப்பப்போ ஆங்கில வார்த்தையை கலப்பேன். அவர் வந்து இதுன்றுவாரு. உடனே தெய்வ நம்பிக்கை இல்லாத ஒரு மாதிரி பேசுவார். நான் உடனே அவர்கிட்ட பேசுறப்ப என்ன இப்படி உங்களை பேச வைக்கிறதே கடவுள் தானே அப்படின்னு அதுக்கே திட்டிவிட்டாரு. உனக்கு என்ன மயிராண்டி தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் சர்வசாதாரணமா ஒரு என்ன சொல்றது, ஒரு நெருங்கிய வட்டத்துக்குள்ளார உட்காந்துருக்கோம்னா பேசுறதெல்லாம் வந்து ஜோவியலாக எடுத்துக்கிட்டு போற கண்டிஷன் தான். ரெண்டாவது அங்க அண்ணன் என்னென்ன நீங்க இப்படி இப்படிலாம் பேசிவிட்டீங்க அப்படின்னு நம்ம கோபம் படுற அளவுக்குலாம் அங்க நம்மளும் கிடையாது. அதெல்லாம் வேற வழி இல்லை. ஓகே, ஏதாவது என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு பேச, என்ன பேசுனாங்க என்ன பேசுனாங்க அப்படின்னா அழைச்சிக்கிட்டு எங்க அழைச்சிக்கிட்டு போறாங்கன்னு நமக்கு தெரியாது. எப்போ கொண்டு வந்து விட்றாங்கிறதும் இவர் பாட்டுக்கு சில நேரத்தில் வந்து பிஃபோராகவே வந்து நாங்கள் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரதுக்கு முன்னாலே இருப்பார். இதில் வந்து கிட்டத்தட்ட 2 வார காலங்கள் நான் ரூம்ல துப்பாக்கி முனையில் உட்கார வைக்கப்பட்டிருந்தேன்.
ஆனால் அப்போ வந்து இவர் ரூமுக்கு ஈவினிங் ஆனால் வந்துடுவார், மறுபடியும் போயிடுவார். இந்த மாதிரி மூமெண்ட்லாம் இருந்தது நான் இருந்த காலகட்டங்கள்ல எல்லாம். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அது எல்லா இடத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியல.
ஆனா இப்போ அதுல அந்த பிரபாகரன் சந்திப்புக்கு அப்புறம் அந்த போட்டோஸ் நான் இன்னும் அந்த சந்திப்புக்கு வரல அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? அப்படி அவர் சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்து விட்டார் அப்படின்ற மாதிரியான தெரிஞ்சுக்கிற வகையில் நீங்க ஏதாவது போட்டோஸ் இந்த இதெல்லாம் நீங்க அங்க இருக்கும்போது பாத்தீங்களா?
இல்லைங்க, நான் வந்து ரொம்ப ஃப்ராங்காக சொல்கிறேன், நான் ஃபோட்டோ எதுவும் பார்க்கல. அதாவது ரெண்டு பேரும் ஜோடியாக இருந்த ஃபோட்டோவை நான் பார்க்கல, சரிங்களா? அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு இங்கே வந்தாச்சு, ஈழம் அப்படிங்கிறது இல்லாமல் போய்விட்டது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நான் வந்ததுக்கப்புறம் 2010க்கு அப்புறம் தான் இவரே கொஞ்சம் மேடைகளில் அதோட கதைகளை பேசியிருப்பார். அதுவும் கதைகள்லையும் சாப்பிட்ட கதை தான் பேசியிருப்பார், அங்கே உயிர் போன கதைகளை பற்றி பேசியிருக்க மாட்டார். இதெல்லாம் சொல்லி இவர் ஒரு கதையை சொல்லி வச்சுட்டு இருக்காரு இல்லையா? இந்த கதையை நான் இப்போ அங்கே போனேன்னு என்ன சேர்ந்த 4 பேர்கிட்ட சொன்னாவே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஒரு நேரத்தில் அண்ணன் போயிட்டு வந்ததையே நம்ப முடியாத சூழ்நிலைக்கு வந்தது. 2015 காலகட்டங்கள்லாம் அண்ணன் இலங்கை போகவே இல்லை, பிரபாகரனை பார்க்கவே இல்லைங்கிற ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. அப்போ அண்ணனே பிரபாகரனை பார்க்கல, இலங்கைக்கு வரலங்கிற விஷயத்தையே, இலங்கையே ஒரு போகலைங்கிற இடத்துக்கு எல்லாம் பேச ஆரம்பிச்சோனையும், அப்போ நான் சொல்லிக்கிட்டு இருந்ததெல்லாம் இருக்கு இல்லையா சில உண்மைகள் அப்படின்னு, இதெல்லாம் பொய் இல்லை, அவரை நான் அங்கே பார்த்தேன், அவர் இதுங்கிறேன் அப்படின்னு. அப்போ நான் வந்து ஒரு மீடியா என்கிட்ட பேட்டி எடுக்கிறப்ப நான் வந்து பேட்டியில் வந்து அண்ணன் ஒரு கதை சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த கதையை அப்படியே தம்பியாக நான் வழிமொழிஞ்சிட்டேன். சரி, நான் வழிமொழிஞ்சிட்டேன், ரைட்டு, நான் சொன்னது அன்று சொன்னது பொய்யாவே இருக்கட்டும், அவர் சொன்னது உண்மையை நான் வழிமொழிஞ்சேன்னே இருக்கட்டும், ரைட்டு. எப்பா அந்த நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, ஆமக்கறி சாப்பிட்டதெல்லாம் உண்மைதான், சாட்சி ஒருத்தன் வந்துட்டான், ஒருத்தன் சொல்லிட்டான் அப்படின்னு தம்பிகள் வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட கொடி பிடிச்சி எல்லாமே தூக்கி எல்லாம் நடத்துறீங்க. ஒரு வார்த்தை தம்பி நல்லா பேசுனப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு நன்றிங்கிற விஷயத்துக்காவது ஒரு வார்த்தை பேசியிருக்கீங்களா? நான் எதுவுமே இல்லை, ஒரு thanks. அது ஏன் நடத்தலை?
உங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்கு.
உங்களோட கில்ட்டி ஃபீலிங், நீங்க சொல்லியிருக்கிறது பொய்ன்னு உங்களுக்கு தெரியுது, அதை நான் உண்மைன்னு சொல்லி நானும் அதை ஆமோதிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓ
அப்ப என்னைய கூப்பிட்டு வச்சு ஒரு நன்றி சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன் முடியல அப்படின்னா உங்களோட கில்ட்டி ஃபீலிங். உண்மையே சொல்லலையே, நீங்க உண்மையை சொல்லல.
இல்லை, ஆனால் இப்போ சொல்கிறீங்கல்ல, இப்போ நடந்தது இதுதான், ஆனால் இவர் இவ்வளோ எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறாருன்றதெல்லாம் இதை ஏன் இப்போ வந்து சொல்கிறீங்க? இதை ஏன் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே?
அதாவது நான் கேட்கறது என்னன்னா, நான் இப்போ சொல்றேன் இல்லை, நான் தான் முத முத சொன்னது. நான் அங்கே போயிட்டு வந்தேன், அங்கே மக்கள் வந்து இவ்வளவு வலியிலையும் வேதனையிலையும் குண்டு போட்டு இவ்வளவு தான் இறந்துகிட்டு இருக்காங்கிற பதிவே நான் தான் பண்ணியிருக்கேன். seeman அவர்கள் பண்ணலை. அங்கே இறந்து போன பதிவுகள்னு சொல்லி பொத்தாம்பதுக்கா நியூஸ் படிச்சுட்டு பேசுறது வேற, டீட்டெயில் பண்றது வேற. நான் டீட்டெயில் பண்ணியிருப்பேன், ரைட்டு, எல்லாம் முடிஞ்சிச்சு. நான் வந்து சொல்லாம இல்லை, நான் சொல்லிட்டேன். என்னை பொறுத்தவரைக்கும் இப்போ மறுபடியும் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்க வந்து இன்னைக்கு என்ன சூழலுக்கு நடத்தப்படுது அப்படின்னா, பிரபாகரனும் பெரியாரும் வேறு வேறா ஒன்றா, பெரியார் பிரபாகரனை ஏற்றுக்கொண்டாரா, இவ்வளவு விஷயத்துக்குள்ளார வச்சு ஒரு பெரிய மிகப்பெரிய வந்து பேச்சு பொருளுக்குள்ளார நடக்க ஆரம்பிச்சோனையும் ஒரு ட்ரெண்டிங் செட்டப்குள்ளார வருது. இது ட்ரெண்டிங் ஆகுது அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் அதுல பயணம் பண்ண ஒவ்வொருத்தரும் வெளியில வர்றாங்க. இதே வந்து ஃபைட் மாஸ்டர் ஏன் முன்னாடியே வந்து சொல்லல, இதே வந்து கேமராமேன் ஏன் முன்னாடியே வந்து ஒரு விடயத்தை நடத்தல? ஏன் நடத்தல? என்ன ரீசன்? ஸோ உங்க பெரியாரை தொட்டாங்க, அதனாலதான் எல்லாம் வெளியில வருது அப்படிங்கிற விஷயத்துக்கு அப்ப பெரியாரை தொடுறதுக்கான ரீசன் என்ன? பெரியார் மேடைகள்ல பெரியார், அதாவது பெரியாருக்கு இவர் கொடுக்கப்பட்ட மேடைகள் எல்லாத்துலயுமே பெரியார் விடயங்களை பேசிதான் இவர் பெரியார் ஆனது.
ஆரம்ப காலகட்டம்
ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எல்லாமே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பெரியாருக்கு ஆதரவு தெரிவிச்சு இனிமேல் பேசிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு மேடை ஒர்க் அவுட் ஆகாது, எவனும் இது பண்ண மாட்டாங்க, நம்ம இனிமேல் பெரியாரை எதிர்ப்பு தெரிவித்து பேசணும் அப்படிங்கிற விஷயங்கள். பெரியார் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சார் அப்படிங்கிற அந்த பெரியாரோட விடயத்துக்கே நீங்க போனீங்கன்னா அது இன்னைக்கு இருக்கிற தம்பிகள் வந்து சில கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பாக்குறப்ப நீங்க வந்து சீமானை தூக்கி பிடிக்கிறீங்களே, பெரியாரை ஏன்டா தூக்கி பிடிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க இன்னைக்கு வந்து சட்டை போட்டுக்கிட்டு செருப்பு போட்டுக்கிட்டு ஒரு தெருக்குள்ளார போறதுக்கு பெரியார் ஹெல்ப் பண்ணியிருக்கார். இந்த தம்பிகள் தூக்கி பிடிக்கிற தம்பிங்களுக்கு வந்து பழையங்காலத்து வரலாறே பார்க்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு உணர்ச்சிகரமா பேசின சீமானை தான் பார்க்கறாங்க. அன்னைக்கு இருக்கிற அந்த பழங்காலத்துல எவ்வளவுக்கு இந்த சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதே பார்க்கல. அப்ப வந்து அதாவது திர அப்படின்னா மூன்று, மூன்று அப்படின்னா மூன்று இடங்களை குறிக்கிறது. சேர சோழ பாண்டிய நாடுகள், இந்த மூன்று நாட்டுக்குள்ளார இருக்கிற குடிமகன் தான் திராவிட மக்கள். இந்த திராவிட மக்கள் அப்படிங்கிறது என்னன்னா பக்தி மார்க்கத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு சாரராகவும், அதாவது படி அப்படின்னு சொல்லி படி அறிவா சிந்தி பகுத்தறிவை யோசி பக்தி மார்க்கம் ஒருத்தனாவும் பகுத்தறிவு மார்க்கம் ஒருத்தனாவும் ரெண்டு குருவா பிரிஞ்சானுங்க. இந்த குருவா பிரிஞ்சதுல தான் உங்களுக்கு வந்து திராவிட கழகம் அப்படின்னு ஒண்ணு உருவாச்சு. இந்த அறிவு சார்ந்த விஷயமா யோசிக்க ஆரம்பிச்சதுனால தான் இன்னைக்கு மீண்டும் சொல்றேன், அவன் தெருவுல சட்டை செருப்பெல்லாம் போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கான். இந்த கம்கட்டையில துண்டை வச்சுக்கிட்டு சொல்லுங்க சாமின்னு கேட்கிற இதுல வாழ்க்கையில இன்னைக்கு கிடையாது. அந்த காலகட்டங்கள் வேற, இந்த காலகட்டங்கள் வேற. இதை ஏற்படுத்தினது பெரியார். அந்த பெரியாரை வந்து தந்தையா சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மூவ்மெண்ட்டுக்குன்னா எல்லாருக்கும் அந்த ஒரு வழிகாட்டுதல் அவர் நடத்திருக்காரு. இன்னைக்கு வந்து கட்சி வந்து எல்லா இடத்துலயும் வேற வேற கட்சிகள்லாம் உருவாகுது. ஆனா தமிழ்நாட்டுல திராவிட கட்சியும் திமுகவும் அதிமுகவும் தான். இது ரெண்டுமே திராவிட கட்சிகள் தான். இந்த இத்தனை வருட காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட 40 வருட காலகட்டங்களை கடந்தாலும் இன்னைக்கு வந்து திராவிட கட்சிகள் தான் நடந்துட்டு இருக்குது. ஒரு தமிழ் தேசியம் சொல்ற கட்சிகளை நீங்க வந்து இன்னும் கொண்டு வந்துடல. ஏன்னா
இவர் தமிழ் தேசியம்ன்ற புள்ளியில இருந்து இப்போ அரசியல் செய்பவர் பெரியாருக்கு எதிராக இப்போ பேசுறார் அப்படின்ற போது தான் இப்போ இங்க பிரபாகரன் அவர்களே, ஏன்னா பிரபாகரன் கொள்கைகளை ஃபாலோ பண்றவர் எதிராக பேசுறாரு அப்படின்ற போது தான் பிரபாகரன் எதிராக நிறுத்துகிறார். இப்போ இதற்கு பலர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிற உங்களை நீங்க படக்குழுவில் இருந்தவங்களும் அந்த வகையில நாடு கடந்த தமிழீழ அரசாங்க அமைப்பு அவங்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவர் விஸ்வநாதர் ருத்ரகுமார் என்றவர் சொல்லியிருக்கிறார். இதுல அப்ப இந்த பாயிண்ட்ல இருந்து கேட்டா பெரியாரையும் பிரபாகரனையும் எதிரெதிர் துருவங்களாக முன்னிறுத்தும் சீமானை கண்டிக்கிறோம். இவர் வந்து பிரபாகரன் அவர்களுடைய கொள்கைகளை அந்த பிரபாகரன் அவர்களை அவருடைய அரசியலுக்கு ஏற்ற மாதிரி வளைத்து நெளித்து இவர் பயன்படுத்திக்கிறாரு அப்படின்னு அவர் கடிதத்துல குறிப்பிடுறார். நான் இந்த பாயிண்ட்ல இருந்து கேட்கிறேன், நீங்க இங்க போனதுனாலையும் உங்கள் பயணத்தின் வாயிலாக அங்க தமிழீழ மக்கள் இல்ல பிரபாகரன் அவர்கள் கூட இருந்தவங்கெல்லாம் பெரியாரை எப்படி பார்த்தார்கள் அப்படிங்கிறத பத்தி ஏதாவது தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டாங்களா? நீங்க அங்க போனதுனால ஏதாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
இல்லைங்க, அந்த மாதிரி பேச்சுக்கே அங்கே கிடையாது.
ம்.
இவருக்கு ஒரு அறிவுங்கிறது வந்திருக்கிறதே பெரியாரை வச்சு தான் அந்த அறிவு வந்திருக்கிறது. இப்படி பேசலாங்கிற அறிவே வந்தது பெரியாரை வச்சு தான். பெரியார் இல்லாத ஒரு அறிவு இவருக்கு கிடைச்சிடல. பெரியார் விஷயங்களை நீங்க ஃபுல்லா படிச்சீங்கன்னா தான் அந்த அவரோட புக்கை வந்து இடையில பேசுறதுங்கிறது வந்து முரண்பட்ட கருத்துக்களாக இருக்கும். முழுக்க முழுக்க படிக்கணும், முழுக்க முழுக்க பெரியாரத்தை. நான் வந்து சின்ன வயசுல எங்க அப்பா புலவர், அதனால அந்த பெரியார் கதைகளை கேட்டதுனால நமக்கு வந்து கொஞ்சம் பொங்குது. மற்றபடியெல்லாம் வேற ஒன்றும் கிடையாது. நானும் அப்படியே அதி தீவிர தமிழ் உணர்வாளர் அப்படி இப்படிலாம் கிடையாது. நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு லிசனிங்குள்ளார இருந்ததுனால. அப்போ நீங்க படிச்சு கிடிச்சு தெரிஞ்சு தெளிவடைந்து பேசுற நீங்களே முரண்படுறீங்க அப்படின்னா நீங்க அப்போ முரண்படுறது உங்களுக்கு தெரியுது.
ம்.
யாருக்காக முரண்படுறீங்க, உங்களை பின்னணி என்ன?
ம்.
இவ்வளவு நாளா பிஜேபி எங்க உங்களுக்கு தூக்கு பிடிக்கிறதுக்கு வரலையே, எல்லாமே எதிர்ப்பா இருந்துகிட்டு இருந்தாங்களே, இன்னைக்கு அவர்கள் தூக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன? பின்னால நான் முரண்படுகிறேன் என்றால் எனக்கு பின்னால எவ்வளவு நடந்துகிட்டு இருக்குங்கிற விஷயங்கள் வரைக்கும் அதுல பார்க்கணும். அவர் வந்து அங்க இருக்கிற அதாவது முடிச்சு போட்டுக்கிறார். அதாவது இவர் அதாவது முடிச்சே இல்லாத விஷயத்தை முடிச்சா உருவாக்கிறார். அங்க ஈழ விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த பிரபாகரனுக்கும் பெரியாருக்கும் அவங்களாம் வந்து பெரியாரை வந்து இது பண்ணு அப்போசிஷன் பண்ணணும்னு அவங்களுக்கு அவசியமே கிடையாது. அவங்க தேடுற விடுதலையே வேற. அவங்க வந்து மண்ணுக்கான விடுதலையை தேடிட்டு இருக்காங்க. இந்த மண் என்னோடது, இந்த மண்ணுன்னு நான் பிறந்தேன், இந்த மண் எனக்கு வேணுங்கிறது. இங்க வந்து எப்படின்னா எனக்கு வாழ்வியல் சுதந்திரம் இல்லைங்கிற வார்த்தைகள் தான் பெரியார் யூஸ் பண்ணது. சுதந்திர நாடு, சுதந்திரம் பெற்ற நாட்டுக்குள்ளார எனக்கு வாழ்க்கை வாழ்றதுக்கான சுதந்திரம் இல்லைங்கிறத இவரோட போராட்டம். இந்த போராட்டம் அந்த போராட்டத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி அதுல வந்து பேசுறதெல்லாம் வந்து மடத்தனமான பேச்சுக்கள்.
seeman அவர் தமிழ் தேசியம் அப்படின்ற கொள்கையில எவ்வளவு கனெக்ட் ஆயிருக்கிறாரு? ஏன்னா அவரை பத்தி கேள்விப்படும் போதெல்லாம் ஒரு அங்க இருக்க ஒரு தமிழீழ பெண்ணை தான் திருமணம் பண்ணிக்கணும்ன்ற.
இல்லைங்க. தமிழ் அதாவது ஒரு விஷயங்க, தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்குமான புரிதல் முதல்ல வேணும். தமிழ் தேசியம் அப்படிங்கிறது உயிர், ஓகேங்களா? திராவிடம் அப்படிங்கிறது உடல். நீங்க உடலையும் உயிரையும் தனியா பேச்சீங்க, பிரிச்சுட்டீங்க அப்படின்னா நீங்க பிணத்திற்கு சமமானவர்கள். இந்த திராவிடங்கிறது மீண்டும் சொல்றேன், திர அப்படின்னா மூன்று, இந்த மூன்று நாடுகள் சேர சோழ பாண்டிய நாடு, இந்த மூன்று நாடுகளையும் உள்ளடக்கி தமிழ்நாடுன்னு உருவாக்குனாங்க. தமிழ்நாடுன்னு பேர் வச்சு அந்த தமிழ்நாட்டுக்குள்ளார இருந்தவன் எல்லாருமே நாயக்கர் காலத்தில் தெலுங்கர்களா கொஞ்சம் பேச ஆரம்பிச்சவங்க எல்லாருமே இன்னைக்கு தெலுங்கர்கள் அப்படின்னா அவனும் நம்ம ஊர்ல தான் அந்த மண்ணுக்கு சொந்தமானவர்களாக தான் இருக்காங்க. நம்ம அப்போசிஷன் பண்ணி பேசுறதே கிடையாது. புரியுதுங்களா? முதல்ல அந்த புரிதல் வேணும். இது எல்லாமே ஒண்ணுதான். இந்த ஒன்னை தனியா பிரிச்சு நீங்க எடுக்கிறீங்க. இந்த தனியா பிரிக்கிறதுல என்னன்னா நீங்க வந்து என்ன சொல்றது, பக்தி மார்க்கமா கொஞ்சம் பிரிக்கிறீங்க அப்படின்னா ஆரிய வருகைகள், ஆரியர்கள் அப்படிங்கிற இந்த பிராமண சமுதாயத்தோட இந்த பிஜேபி குரூப் அப்படின்னு ஒரு செட்டப்ஸ் ஒன்று ஜாயிண்ட் அடிக்கிறாங்க. இப்ப தமிழ் தேசியத்தை அப்படின்னு கொள்கைக்குள்ளார பிஜேபியோட கொள்கையை உள்ளார நிறுத்தி நடத்துறாங்க.
ம்.
புரியுதுங்களா? நடத்தி இதை காலி பண்ணணும். இந்த திராவிட அதாவது பகுத்தறிவு சார்ந்த ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, ஆடியன்ஸ் இல்ல மக்கள், அந்த மக்களை காலி பண்ணுங்கிற நோக்கம் தான் இவங்களோட நோக்கம். இதைத்தான் இப்ப செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு விலை போய் கொண்டிருக்கிறார் அண்ணன் seeman. இன்னும் ஒன்று சொல்றேன், அண்ணன் seeman கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறப்ப ரொம்ப அடுத்த எலெக்ஷன்ல வரப்போற 2026 தானே எலெக்ஷனு, அந்த 26 எலெக்ஷன்ல கண்டிப்பா சிஎம் ஆயிடுவாருங்கிறது மாதிரி எனக்கு தோணுது, என்னோட தோன்ற விஷயத்துக்கு.
26. ம்.
ஏன்னா அவ்வளவு கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறப்ப அண்ணன் seeman வந்து சிஎம், ஓகே, சிஎம் ஆன அடுத்த 5 வருஷத்துல அடுத்தாப்புல அவரோட போட்டியிடும் தன்மை, அவர் எங்க போனாலுமே வந்து என்ன சொல்றது, இலவு வீட்டுக்கு போனா கூட அங்க நம்ம பணமா இருக்கணும்னு ஆசைப்படுறவர், புரியுதுங்களா? கல்யாண வீட்டுக்கு போனா மாப்பிள்ளையா இருக்கணும்னு ஆசைப்படுறவர். ஏன்னா அந்த அளவுக்கு அவரு ரொம்ப அட்வான்டேஜா இருப்பார். அப்படிங்கிறப்ப கண்டிப்பா 2026 அவர் சிஎம், அடுத்தாப்புல அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு எலெக்ஷன்ல வந்து கண்டிப்பா இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர் அவர் தான். ஆமா, அந்த எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னும் அடுத்த வந்து 10 வருடங்கள் கழிந்த பிறகு உலக தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து அமெரிக்க பிரசிடென்ட்டா ஆக்குவோம். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா சீரியஸா சொல்றேன், அமெரிக்க பிரசிடென்ட் அண்ணன் seeman வாழ்க, அமெரிக்க பிரசிடென்ட் அண்ணன் seeman வாழ்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உலகம் முழுக்க முழக்கமா இருக்கும். நீங்க பார்த்தா வியந்து போயிருவீங்க. ஆமா, இதை பார்க்கறதுக்குள்ளார நம்ம செத்துருவோமான்னு நமக்கு யோசிக்க வேணாம். இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம சாவோம்.
படு ஒரு ஒரு லோக்கலான ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியா அதை எடுத்துக்கலாமா அப்போ?
அப்படியா தெரியுது? நம்ப முடியலையா உங்களால?
ஆமா, இது அப்படித்தானே பார்க்கணும். இல்லை, அமெரிக்க பிரதமர்லாம் சொன்னா அப்புறம் அப்படி தானே பார்ப்பார்கள்.
ஏங்க, உலகம் பூரா தமிழர்கள் இருக்காங்க இல்லைங்களாங்க? எல்லா பக்கட்டும் தமிழர்கள் இருக்கோம்ல, எல்லா தமிழர்களும் சேர்ந்து இவர் அமெரிக்க பிரசிடென்ட் ஆக்கக்கூடாதா? அவர் வர்றதுல உங்களுக்கு வந்து முரண்பட்ட கருத்தா இருக்குதா? நீங்க அப்ப எதிர்க்கிறீங்களா? நீங்க ஓட்டு போடல அப்படின்னா அவர் வராம இருந்துருவாரா? எங்க தமிழர்கள் என்ன அவ்வளவு தரம் குறைந்தவர்களா?
இப்போ நான் நிறைவா கேட்கிறேன், இப்போ seeman எதை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறாரு? இப்போ இதெல்லாம் பேசுறாருல, இந்த இப்போ பெரியார் பற்றிலாம் கையில் எடுத்திருக்கிறார் இல்லைங்களா? இப்போ எதை நோக்கி தான் அவர் போறாரு? அவரோட இலக்கு என்னவாக இருக்கு?
அதாவது அவரோட இலக்கு தான் நான் தெளிவாக சொல்றேங்க. காதல் படத்துல நடிகர் ஆகிறதுக்கும் ஆடிஷன் எடுப்பாங்க.
ம் ம்
தம்பி நீங்க என்ன ஆக போறீங்க அப்படிங்கிறப்ப, இந்த அமெரிக்க மாப்பிள்ளை இந்த இப்படி அப்படிலாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டா அப்படிங்கிறது மாதிரி அவரோட டார்கெட்டு முழுக்க முழுக்க அமெரிக்க பிரசிடென்ட் ஆகிறது தான் அவர் டார்கெட்டை வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
இப்போக்கி அவரோட போதாத காலம் நான் இவங்கள்ட்ட எல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையா இருந்துகிட்டு இருக்குது. என்ன பண்றது? அவரோட டைம் சரியில்லைங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சுக்கணும். ஆமாம்,
இங்க நான் கேட்கிறேன், திராவிடத்தை காலி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவர் போயிட்டு இருக்கிறாரு அப்படின்ற அந்த விஷயத்துல கேட்கிறேன்.
இல்லைங்க, எனக்கு இதுக்கு மேலே பதில் சொல்லவே எனக்கு தெரியல.
ஓகே.
ஆமாம், இத்தோட முறையை முடிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய அண்ணனை பற்றின அத்தனை கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. அண்ணன்னா பதில் சொல்லலாம், ஏன்னா அவர் உலக நடப்புகள்லேருந்து உலக அரசியல்லேருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு, மனப்பாடமாக வச்சிருக்காரு. ஹிட்லரை பற்றி பேசுனா ஒரு மணி நேரம் பேசுவார். நமக்கு அந்த மாதிரி அறிவு நமக்கு கிடையாது. என்ன நம்ம அதை நோக்கியும் கிடையாது. ஏதாவது ஒரு பட்ஜெட்டில் ஒரு படம் கிடைச்சா அந்த படத்தை பண்ணிவிட்டு அடுத்தாப்புல அதை விட ஒரு பெரிய படம்
இல்லை, இவ்வளோ பேசுறீங்களே, இதுக்கப்புறம் உங்களோட பேச்சுக்கு அப்புறம் seeman ஏதோ பேசினார் அவங்க கிட்ட?
எப்படிங்க வந்ததுலேருந்தே பேசலைங்கிறான். அப்புறம் ஏங்க பேசாம அவர் எனக்கு பேசியிருந்தேன்.
ஏன்னா மிரட்டினார்னு ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்கல்ல இன்டர்வியூல.
ஐயோ, மிரட்டினதெல்லாம் வந்தோனியுமே மிரட்டினாங்க, இதை பத்தி பேசக்கூடாது எங்கேயும் அப்படின்னு.
Okay okay okay.
அவர் என்கிட்ட பேசிட்டு இருந்தா நான் ஏன் பேச போறேன்? அதே புரிஞ்சுக்கோங்க.
இல்லை, நான் ஏன் அதை அப்படி கேட்டேன்னா அந்த மிரட்டினதை தான் நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேங்க.
அவர் என்கிட்ட பேசிட்டு இருந்தாருன்னா அவர் மிரட்டினாருங்கிறது சரி. எப்ப மிரட்டினாரு? 2008ல மிரட்டினாரு. 2008ல நாங்க வந்தோம் இல்லையா? நீ வந்து இலங்கையில போய் படம் பண்ணிருக்க, இடம் பண்ணிருக்கேன்னு எதையுமே சொல்லக்கூடாது, யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லப்பட்ட விதயங்கள். நானும் பயந்துகிட்டு இருந்துட்டேன், அதான் உண்மை. ஆனா என்ன சொல்றது, அவர் சீரியஸா ஒரு விஷயங்க, அவர் என்கிட்ட கண்டினியூவா பேசிட்டு இருந்தாருன்னா நான் ஏன் பேச போறேன்?
ஓகே, பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டமைக்கு நன்றிங்க சார்.
அவ்வளவுதான். ரொம்ப நன்றி.